கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வாரத்தின் முதல் நாளிலே தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40வது அதிகாரம் 31வது வசனம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று ஆண்டவருக்காக காத்திருக்கிற மக்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள், உயர்வுகள், மேன்மைகள் இவ்வளவு என்று அழகாக தீர்க்கதரிசி சொல்லுகிறார். இந்த வாரத்தின் முதல் நாள் ஆண்டவருக்குரிய நாள் என்று இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தெரியும், அல்லது தெரியாவிட்டாலும் அவசியம் தெரிந்து கொள்வோம், இது கர்த்தருக்குரிய நாள் என்று. இந்த நல்ல நாளிலே நானும் நீங்களும் செய்ய வேண்டிய விஷயம், ஏதோ ஒரு இடத்துல போய் ஒரு நபருக்காக நாம் காத்திருந்த அனுபவங்கள் உண்டு. உடல்நிலை சரியென்றால் டாக்டர் இடத்துல போகிறோம், ஏதாவது பிரயாணம் அப்படின்னா டிக்கெட் எடுப்பதற்காக போகிறாங்க, சினிமாவுக்காக காத்திருக்கிறாங்க. இப்படி எத்தனையோ விதங்களிலே மனிதன் காத்திருத்தல் என்று சொல்லி ஒரு நேரம் ஒரு இடம் அவங்களுக்கு இருக்கத்தான் செய்கிறது. அதுவும் சிலருக்கு நாட்கணக்கில், மாதக்கணக்கில், ஆண்டு கணக்கெல்லாம் காத்திருக்கிறார்கள் ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற நல்ல வார்த்தை, தீர்க்கன் சொல்லுகிறான், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ என்று. இன்றைக்கு வாரத்தின் முதல் நாள் நாமும் ஆலயத்துக்கு செல்லலாம். அங்கே ஒவ்வொரு வினாடி பொழுதும் நாம் காத்திருக்கிறோம் கர்த்தருக்காக. நீங்கள் ஏதோ ஒரு சபையை முன்னிட்டு, ஏதோ ஒரு ஊழியக்காரர் முன்னிட்டு ஆலயத்துக்கு போக வேண்டாம், கர்த்தருக்காக காத்திருக்க போங்களேன். நீங்கள் போகிறதுக்கு முன்னாலேயே அவர் அந்த இடத்துல இருக்கிறார். அங்கே நாம் தேவ சமூகத்தில் காத்திருக்கிற ஒவ்வொரு வினாடி பொழுதுமே என்ன நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, என்ன எனக்கு ஆசீர்வாதம், எனக்கு என்ன நன்மை என்ற கேள்வி வருமேயானால் இன்றைக்கு சொல்லுகிறேன், நீங்கள் இந்த வாரத்தின் முதல் நாள் ஆராதனைக்கு சென்றீங்கன்னா நீங்க நிஜமாவே சொல்றேன், புது பலன் அடைவீர்கள். அதுவும் எப்படி கழுகுகளை போல செட்டைகள் அடிச்சு நீங்க என்ன செய்வீங்க, உயர எழும்புவீங்க. அப்போ எழும்பிய ஆவீங்க. ஏன்னா நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கிறதுனால கூனி குறுகி போக மாட்டீங்க, எழும்புவீர்கள். இந்த வார்த்தை திரும்ப திரும்ப ஆவியானவர் எனக்குள்ள உணர்த்துறார், நீங்கள் நிச்சயமாக எழும்புவீர்கள். எந்த எந்த இடத்துல விழுந்து போனீங்களோ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆரம்பிக்கிற போது, தேவ பிரசன்னத்துல நீங்கள் ஆராதனை செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் அந்த குறிப்பிட்ட விஷயத்திலிருந்து எழும்புவீர்கள். ஆம் அருமையானவர்களே, அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடியதான நமக்கு இந்த பூமியில சில ஓட்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. நடையா நடக்க வேண்டிய அனுபவங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்வோம், நாம் ஓடினாலும் என்ன ஆக மாட்டோம், இளைப்படையவே மாட்டோம். நடந்தாலும் சோர்ந்து போகவே மாட்டோம். ஏன்னா எல்லா விதத்திலும் கர்த்தர் நமக்கு போதுமானவராக இருந்து அவருடைய பிரசன்னத்தினால், அவருடைய வார்த்தையினால், அவருடைய வல்லமையினால் உங்களை இன்றைக்கு ஆட்கொள்ளப் போகிறார். நீங்க மட்டும் ஆலயத்துக்கு சென்று பாருங்க, தேவனே என்று சொல்லி அவருடைய சமூகத்தில் அவருக்காக காத்திருந்து பாருங்க. இன்றைக்கு இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வரும். நீங்கள் பலனடைவீர்கள். நீங்க மட்டும், உங்களுக்கு மட்டுமல்ல, உங்க குடும்பத்துக்கு மட்டுமல்ல, ஒரு கூட்டத்துக்கே நீங்க ஆசீர்வாதமான ஒரு தலைவனாய் ஒரு தலைவியாய் எழும்ப போறீங்க. ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் இன்றைக்கு ஆராதனைக்கு போவதை மட்டும் நிறுத்தி விடாதீர்கள். செல்லுங்கள், நீங்கள் நிஜமாகவே எழும்புவீர்கள். நீங்கள் சோர்ந்து போக மாட்டுவீங்க, தைரியமாக இருப்பீங்க. ஏனென்றால் நீங்கள் காத்திருக்கிறது கர்த்தருக்காக. அவர் நிச்சயமாக கைவிட மாட்டார். நீங்கள் உயர்வீர்கள். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிறதன் மூலமாக, காத்திருந்து ஆராதனை செய்வதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கிற நன்மைகளை ஆண்டவரே நீர் கற்றுக் கொடுத்தீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த நாளை எந்த விதத்திலும் ஆண்டவரே செலவழிக்காதபடி உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கிற உன்னத அனுபவங்களை பெற்று சுகமாய் வாழட்டும். ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளும் ஒரு மகிழ்ச்சியின் நாளாக இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.